இந்தியாவை முதுகில் குத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய குள்ளநரி கூட்டம் ரெண்டு நாளாக ரொம்ப அலப்பறை பண்ணுது. அதுவும் பாகிஸ்தான் ஆப்ரேஷன் சிந்தூரப்ப நான் நிறைய பார்த்தேன். அதே தற்குறி கூட்டம் இப்போ வந்து ஓவராக சொல்கிறானுங்க. என்ன விஷயம் தெரியுமா? சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் செக்யூரிட்டி அலையன்ஸ் மாதிரி போட்டு அதில் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்கானுங்க. அவனு அவனுங்க ரெண்டு பேர்த்தில் எவன் மேலே எவன் தாக்குதல் நடத்தினாலும் ரெண்டு பேர்த்து மேலேயும் தாக்குதல் நடத்தினதா அர்த்தம். இப்போ பாகிஸ்தான் மேலே இந்தியா போர் தொடுத்து போனால் அது சவுதி அரேபியா மேலேயும் போர் தொடுக்கிறதா தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லுது அந்த அக்ரிமெண்ட்டு. இதை கண்டு இவனுங்க வந்து அலப்பறை பண்ணுறானுங்க. ஏய் லூஸ் பல்லுகளா, முழுமையான இராணுவ கட்டமைப்பே இல்லாத நாடு இந்தியா கூட சண்டைக்கு வந்துடுமா? உலகத்திலேயே நாலாவது மிகப்பெரிய இராணுவத்தை வச்சிருக்கக்கூடிய நாட்டுக்கிட்ட அவன் வந்து நிற்பானா? முதல்ல பாகிஸ்தான் கண்ணி வெடியில் சிக்கியிருக்கான், அது உனக்கு தெரியுதா? எப்பயுமே ஒரு தெருநாயாக இருந்த பாகிஸ்தான் இப்போ ஒரு வீட்டு நாயாக மாறி இருக்கான். யாருக்கு? சவுதி அரேபியாவுக்கு. அணு ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய ஒரு தெருநாயாக இருந்த நாயை வீட்டு நாயாக வச்சு கட்டி போட்டு வச்சுருக்கான். அது அவங்களுக்கு பு இந்த தற்கொலை கூட்டத்துக்கு இப்போ புரியாது. இப்போ எப்போ பு எப்போ புரியும்னு சொல்கிறேன், ஒரு டைம் சொல்கிறேன். ஹூத்தி இன மக்கள்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா மேலே அடிக்கடி வந்து தாக்குதல் நடத்துவாங்க. இனிமேல் தாக்குதல் நடத்தும் போது சவுதி அரேபியா சொல்லும், மச்சான் பாகிஸ்தான் மச்சான் ஹூத்தி இன மக்கள் மீது போர் தொடுறா மச்சான், சண்டை போடுறா அப்படின்னு சொல்லும்போது இவன் போய் போர் சண்டைக்கு போனான்னா அங்கிட்டு இருக்க ஈரான்காரன் இவன் மேலே சண்டைக்கு வருவான், அதாவது பாகிஸ்தான் மேலே சண்டைக்கு வருவான். ஏன்னா ஹூத்தி இன மக்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுக்கறது ஈரான்காரன் தான். உலக அரசியல் பார்த்தா தெரியும் இந்த தற்குறிகளுக்கு. உள்ளூரில் உட்காந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுற தருதலை அரபுலக நாடுகளுக்கு எவன் எவன் எவனுக்கு நண்பன்னு எவனுமே சொல்ல மாட்டான். ஏன்னா அதே அரபுலக நாடுகளில் நான் தான் டான்னு ஒருத்தன் சொல்கிறான், இன்னொருத்தன் நான் தான் டான்னு அவனும் சொல்கிறான். இந்த தலைவருக்கு போட்டின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போடுவானுங்கள்ல, அந்த மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போடுறான். ஒருத்தன் சவுதி அரேபியாக்காரன், இன்னொன்று துருக்கிக்காரன். ஆனால் துருக்கிக்காரனும் பாகிஸ்தானை ஒரு வீட்டு நாயாக கட்டி போடணுன்னு ஆசைப்படுறான். அதே மாதிரி சவுதி அரேபியாக்காரனும் பாகிஸ்தான்காரனை ஒரு வீட்டு நாயாக கட்டி போடணுன்னு ஆசைப்படுறான். சவுதி அரேபியாக்காரன்ட்டு இப்போ வீட்டு நாய் மாதிரி கட்டி போட்டுட்டான். அதே மாதிரி துருக்கிக்காரனும் வந்து கட்டி போடுவான். அப்போதைக்கு இவனோட நிலைமை எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு காமெடி காட்டுறேன் பாரு.
வாங்க பாஸ். ம் டேய் பாடி கத்துக்கலாம். யாருமே இல்லாத இடத்துல கூட விலகு விலகுன்னு வெறித்தனமா கத்திட்டு வர்றீங்க பத்தீங்களா? உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா. உங்க ரெண்டு பேரும் எதுக்காக தெரியுமா பாடி கட்டா வச்சேன்? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ரூட்ல எவனாச்சும் வந்து அண்ணன் வம்புடுத்து அடிச்சு போடுறான். அது நடக்க கூடாதுன்னு உங்களை வச்சிருக்கேன்.
ஓய், உனக்கு முன்னால வேலைக்கு வந்தவன் நானு, என்ன முந்தி போக பாக்குறியா?
ஏய்,
அண்ணனை எவனாவது அடிக்க வந்தா அவன் கையெடுக்கிற முதல் ஆள் நானு. நான் முன்னாடி போகாம வேற யாரா போவா?
நீயாவது கையை தான் எடுப்ப, ஆனா நான் அவருக்கு உயிரையே கொடுப்பேன்.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா? இல்லாதனாலதானடா அம்புட்டு அடி. உங்களால எனக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சா.
உன்னை விட வித்த தெரிஞ்சடா நானே.
உன் வித்தைய மூட்டை கட்டி குப்பையில போடுறான். அதிகமா பேசினா
அணு ஆயுதத்தை போட்டுருவேன். ஏன் உங்ககிட்ட மிசைல் தான்
எங்க உன் காலில் ஷூ தானே போட்டிருக்க?
எப்படி அணு ஆயுதத்தை போடுவேன்?
என்கிட்ட இல்லன்னா முதலாளி
அணு ஆயுதம்.
என்கிட்ட கேட்காம கொடுத்துருவானா அவன்?
அணு ஆயுதம்.
அப்படி கொடுத்தா அவனையும் அடிப்பண்டா.
அணு ஆயுதம்.
உன்கிட்ட கேட்டுத்தான் இவன் இந்த ஸ்பாட்லயே இவனை கொலை பண்ணுவான்டா.
அணு ஆயுதம்.
ஆனா இருந்தாலும் நான் கேட்டா செருப்பாடுறா அண்ணன்.
அணு ஆயுதம். அணு ஆயுதம். அணு ஆயுதம்.
டேய் பாத்தியாடா, எனக்கு மட்டும் அண்ணன் இப்ப என்ன செய்வ?
அணு ஆயுதம்.
ஏண்டா என்ன அடிக்கிறதுக்கு
அணு ஆயுதம்.
நான் கொடுக்கலடா.
அப்ப நானா
அணு ஆயுதம்.
இல்ல இல்ல, நானா தான் கொடுத்தேன்.
அவன் கேட்டா கொடுக்கலாமா நீ?
ஐயா, அடிக்காதீங்கடா.
பார்த்துட்டியா? இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ணே செருப்பு கொடுங்கண்ணே, எங்கள் அண்ணன் பார்த்தியா கொடுத்துட்டான்னு சொல்லி ரெண்டு நாடுமே சேர்ந்து ஒரு நாளைக்கு பாகிஸ்தானை வச்சு செய்வானுங்க. அவனுங்க செய்யலைனாலும் இஸ்ரேலுங்கிற நாடு பாகிஸ்தானை வச்சு செய்யும். அப்படியும் அதுலேருந்து சிக்கிட்டான்னா சீனாக்காரன் வச்சு செய்வான். ஏன்னா இவன் வந்து அமெரிக்காக்காரன்ட்ட சார்பு எடுக்கும்போது சீனாக்காரன் வச்சு செய்வான். அப்படியும் இல்லையா ஈரான்காரன் வச்சு செய்வான். நம்ம ஆப்கானிஸ்தான்காரனுங்க வச்சு செய்வானுங்க. அப்படியும் இல்லையா உள்நாட்டு புரட்சி ஊர்பட்டது கிடக்குது. இவனுங்க வளர்த்து விட்ட தீவிரவாதமே இவனுங்களை கொல்ல காத்திருக்குது. இத்தனை பிரச்சனையை வச்சுக்கிட்டு இவன் எப்படா எங்களோட சண்டைக்கு எங்களவுக்கு ஒப்பிட்டு பார்க்குறீங்களடா? இந்தியாவோட கம்பேர் பண்ணுற ஆண்டுகள்லாம் மறந்து வச்சு காங்கிரஸ் காலத்தில் சொல்லு வேணா இந்தியாவோடைய பாகிஸ்தானை வச்சு ஒப்பிட்டு பார்க்குறது. இப்போல்லாம் நாங்கள்லாம் எங்கேயோ ஓரளவுக்கு போயிட்டோம்டா. நாங்கள்லாம் உலகத்தில் அஞ்சாவது பொருளாதாரம் கொண்ட நாடு, உலகத்தில் நாலாவது இராணுவத்தை வச்சுருக்கக்கூடிய நாடு, பல்வேறு துறைகளில் டாப் டென்னுக்குள்ளே வந்துட்டோம் நாங்கள். இப்போ வந்து தற்குறி மாதிரி பாகிஸ்தானோட அவன் சேர்ந்துட்டான் இவன் சேர்ந்துட்டான், நாய் சாக போகிற நாய்க்கு எவன் சேர்ந்தா என்னடா? உலக அரசியலில் சிக்கி சின்ன பின்னமாகக்கூடிய ஒரே நாடு பாகிஸ்தான். ஏன்னா இவன் அமெரிக்கா பக்கம் போனான்னா சீனாக்காரன் வச்சு செய்வான். ஏன்னா ஊருப்பட்ட கடன் கொடுத்து வச்சுருக்கான். சரி, சீனா சீனா பக்கம் போகிறான்னா அமெரிக்காக்காரன் வச்சு செய்வான். ஏன்னா அணு ஆயுதத்தை சொல்லி கொடுத்து அவனுக்கு அணு ஆயுதம் கண்டுபிடிக்க வச்ச நாடு அமெரிக்கா. அணு ஆயுதம் வச்சிருக்கியே அப்படின்னு ஒரு நாடு அடிக்க வரும், அதுதான் இஸ்ரேல். எப்படி சிக்கிரிக்க பாத்தியாப்பா அப்படிங்கிற நிலமையில இருக்கும்போது நீ சொந்த நாட்டுக்குள்ளே இவ்வளோ சொகுசா இவ்வளோ சுதந்திரமாக ஒரு பிரதமரையும் ஒரு குடியரசுத் தலைவரையும் ஒரு எல்லா பற்றியும் விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு சுதந்திரமான நாட்டில், ஒரு ஜனநாயக நாட்டில் இருந்துக்கிட்டு அந்த நாடே அழியணும்னு நினைக்கிறியடா மனசாட்சி இல்லாத மனுஷ குரங்க. நீ எல்லாம் உயிர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? போய் இன்னைக்கே போய் செத்துரு, அடுத்து பிறந்து வா, அப்போனாச்சும் உனக்கு நாட்டுப்பற்றுனா என்னன்னு தெரியுமா, அல்லது சொந்த நாட்டை எப்படி நேசிக்கணும்னாச்சும் தெரியுமான்னு பார்க்கலாம். முக்கியமாக இந்த இந்த விஷயத்தில் இந்த தீக்கா கும்பல் தான் ரொம்ப அக்கிரமம் பண்ணுறானுங்க. அவனுங்க நெசமாலுமே ஈவேரா ராமசாமியோடைய சீடர்களா இல்லை அந்த போர்வையில ஏமாத்திட்டு இருக்கக்கூடிய நக்சலைட்டா இவனுங்க? இதில் ராகுல் காந்தின்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அது சொந்த நாட்டுக்கே எதிர்கட்சி தலைவர். பாகிஸ்தான்காரன் தான் நமக்கு எதிரி, அதே மாதிரி காங்கிரஸ்காரனும் இந்தியாவுக்கு எதிரி தான். அதாவது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சமரசம் பண்ணி வச்சது அமெரிக்காக்காரன்னு அந்த ட்ரம்ப் வந்து சொன்னாப்புல இவனுங்க உடனே நாடாளுமன்றத்தை விவாதத்தை கலப்புறானுங்களே. இராணுவம் வந்து சொல்லிச்சு யாரும் வந்து பிரச்சனையை முடிச்சு வைக்கல அப்படின்னு சொல்லிச்சு, நம்ப மாட்டேங்கிறானுங்க. வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்கிறாரு, நம்ப மாட்டானுங்க. பிரதமர் சொல்கிறாப்புல, நம்ப மாட்டானுங்க. உள்துறை அமைச்சர் சொல்கிறாங்க, நம்ப மாட்டானுங்க. சம்மந்தப்பட்ட ஆளே இப்போ வந்து சொல்லிட்டான்டா, பாகிஸ்தான்காரனே சொல்லியிருக்கான், இந்தியாவுக்கும் எங்களுக்கும் சண்டை வந்தபோது நாங்கள் தான் போய் மண்டி போட்டு ச சரண்டரான ஒழிஞ்சு எந்த நாடும் தலையிடலை அப்படின்னு அவனே சொல்லியிருக்கான்டா. இதெல்லாம் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக ஒரு என்ன நாகரிகம் என்ன இலவும் தெரியல மொத்தமாக. அது எப்படி இது எதிர்கட்சி தலைவர்னால் ஏதாச்சும் அரசு செய்யக்கூடிய ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் கெட்ட விஷயத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சுன்னா அதை கண்டுபிடிச்சி விமர்சனம் பண்ணலாம். சொந்த நாட்டோடைய இராணுவத்தை விமர்சனம் பண்ணுற அளவுக்கு கே திறந்துட்டு கிடக்குறானுங்க. இவனுங்களை எதிர்கட்சி, இவனுங்களுக்கு ஓட்டு மயிரோட போடணுமா? ஆனால் உலகத்தில் நிறைய நாடுகளை பார்க்குறோம், உள்நாட்டு புரட்சி வருது, இல்லைன்னா வேறு நாட்டோட சண்டைக்கு போகிறானுங்க, இல்லைன்னா அடுத்த நாடு வந்து ஒரு சொந்த நாட்டுக்குள்ளே தாக்குதல் நடத்திட்டு போகிறானுங்க, ஏதோ ஒரு மன பிரச்சனையெல்லாம் இருக்குது. உலகத்திலேயே இப்போ நிம்மதியாக இருக்கக்கூடிய இரண்டு நாடுகள் நடத்தினா ஒன்று சீனா, இன்னொன்று இந்தியா. அந்த மாதிரி உன ஒரு அமைதியான நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற உனக்கு இது தேவையா? ராகுல் காந்தியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. சின்ன வயசில் பெற்றவங்க கொஞ்சம் அடித்து வளர்த்துருக்கணும். ராஜீவ் காந்தி அடித்து வளர்ந்துருந்தா இப்போ ராகுல் காந்தி இந்த அளவுக்கு பேசியிருக்க மாட்டாப்புலன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.